பிரபல இயக்குனர் டி ராஜேந்தர் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதி. டி ராஜேந்தருக்கு கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நெஞ்சுவலி இருந்ததாக கூறப்படுகிறது. திரைப்பட இயக்குனரும் நடிகருமான டி ராஜேந்தர் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமிழ் சினிமாவில் இயக்குனர், நடிகர், பாடலாசிரியர், தயாரிப்பு, பின்னணி பாடகர் என பன்முக திறமை கொண்டவர் டி ராஜேந்தர். ஒருதலை ராகம், உயிருள்ளவரை உஷா, என் தங்கை கல்யாணி, மைதிலி என்னை காதலி என பல சூப்பர் டூப்பர் ஹிட்டுகளை கொடுத்தவர். அவருக்கு இப்போது வயது 67. இந்நிலையில் டி ராஜேந்திரருக்கு கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நெஞ்சுவலி இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் சிறுநீரக கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் கடந்த 19ஆம் தேதி சென்னை போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு இருதயத்துக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய் வால்வுகளில் அடைப்பு ஏற்பட்டு அதன் காரணமாக தொடர் மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தனர். தற்போது அவர் நல்ல நிலைமையில் இருப்பதாக கூறப்படுகிறது. திங்கட்கிழமை இரவு சிம்புக்கு நெருக்கமான ஹரிஹரன் கஜேந்திரன், டிஆர் சார் இப்போது நலமாக இருப்பதாக கேள்விப்பட்டேன். அதை பற்றி அதிகம் தகவல் இல்லை. ஆனால் சிம்பண்ணா விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவார் என்று நம்புகிறேன். டிஆர் சார் ஒரு நேர்மையான மனிதர், அவர் நலமாக இருப்பார் என்று பிரார்த்தனை செய்துள்ளார். இந்நிலையில் வரும் வெள்ளிக்கிழமை சிம்பு மேல் சிகிச்சைக்காக தன் தந்தையை சிங்கப்பூர் அழைத்து செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இயக்குனரும் நடிகருமான டி ராஜேந்தர் உடல்நிலை குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் கேட்டறிந்தார். இதனை உறுதிப்படுத்தும் வகையில் அண்மையில் சிம்பு வெளியிட்ட அறிக்கையில், எனது ஆருயிர் ரசிகர்களுக்கும் அன்பான நண்பர்களுக்கும் வணக்கம். எனது தந்தை குறித்து தொடர்ந்து பரவும் வதந்திகளை எதையும் யாரும் நம்ப வேண்டாம். என் தந்தை மிக நலமாக உள்ளார். எனது தந்தைக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் அவரை தனியார் மருத்துவமனையில் சேர்த்தோம். அங்கு பரிசோதனையில் அவருக்கு வயிற்றில் சிறிய இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளதாகவும் அவருக்கு உயர் சிகிச்சை தர வேண்டும் எனவும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியதால் அவர் உடல்நலம் கருதியும் உயர் சிகிச்சைக்காகவும் தற்போது வெளிநாட்டிற்கு அழைத்து செல்கிறோம். அவர் முழு சுய நினைவுடன் நலமாக உள்ளார். கூடிய விரைவில் சிகிச்சை முடிந்து உங்கள் அனைவரையும் சந்திப்பார். உங்கள் பிரார்த்தனைகளுக்கும் அனைவரின் அன்புக்கும் நன்றி என்று தெரிவித்துள்ளார்.